அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னு சொல்லாங்க. யாருடைய வாழ்க்கையில் கடன் பிரச்சனை இருக்குதோ, கஷ்டங்கள் இருக்குதோ, கவலைகள் இருக்குதோ, அவங்கெல்லாம் நான் இப்போ சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்வதன் மூலமாக அத்தனை விதமான துன்பங்களும் தவிடு பொடியாகி உங்கள் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அது எல்லாமே வந்து நடக்க தொடங்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரத்தை பொதுவாக நீங்கள் வெள்ளிக்கிழமை நாள்னு எடுத்துக்கிட்டு செஞ்சாலும் உங்களுக்கு நல்ல பலன் தான் கொடுக்கும். இருந்தாலும் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப விசேஷம் வாய்ந்த ஒரு வெள்ளிக்கிழமை நாளாக இருக்கிறதுனால இந்த நாளில் செய்யறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். இன்றைக்கி அக்டோபர் மாதத்தின் 10ஆம் தேதி, புரட்டாசி மாதத்தின் 24ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை நாளில் நமக்கு சங்கடங்களை போக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தியும் இருக்குது. அதே போல் வாழ்க்கையில் எல்லா விதமான நலன்களும் வளங்களும் கொடுக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரமும் வந்து இருக்குது. இவை தவிர இன்று 1010 அப்படிங்கிற தேவதை எண்ணுக்கான போர்ட்டலும் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. சக்தி வாய்ந்த இந்த நாளில் ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு கிட்டத்தட்ட 4 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். ஒன்று பார்த்திங்கன்னா குளிக்கும் தண்ணீர் பரிகாரம். அது இன்றைய இரவுக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படி குளிக்க முடியலனா கூட முகம் கை காலை கழுவிக்கிறதே சிறப்புன்னே சொல்லலாம். அடுத்த பரிகாரம் பார்த்திங்கன்னா இன்று ஒரு குறிப்பிட்ட வரியை வந்து சொல்ல சொன்னேன். அது வந்து காலையில் வெறும் வயிற்றில் சொல்லுங்கள். ஒருவேளை நீங்கள் அசைவமெல்லாம் சாப்பிடல அப்படிங்கும்போது இரவுக்குள்ளே கூட நீங்கள் எப்போ முடியுமோ அப்போ சொல்லுங்கன்னு சொல்லியிருப்பேன். அடுத்த பரிகாரம் பார்த்திங்கன்னா நிலைவாசல் கதவில் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் குறித்து சொல்லியிருப்பேன். அதை செய்வதன் மூலமாக உங்கள் குடும்பத்துக்கே தாறுமாறாக பணம் சேருன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு சில பரிகாரங்கள் அவங்கவுங்களுக்கு மட்டும்தான் பலன் தரும். ஆனால் இந்த பரிகாரமானது குடும்பத்துக்கே வந்து பணம் சேர்வதற்கான யோகத்தை வந்து கொடுக்கும். அடுத்த பரிகாரம் பார்த்திங்கன்னா கையில் நம்பர் 24 அப்படிங்கிற நம்பரை எழுதி ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை சொல்லி அந்த இடத்த வந்து அழுத்தணும். இதை செய்வதன் மூலமாக மின்னல் வேகத்தில் உங்களை தேடி பணம் வரும் அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும்போது எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். மதியம் நமக்கு 3 மணியிலேருந்து 4:30 வரைக்கும் யமகண்ட நேரம் இருக்குது. அதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு மற்றபடி 4:30க்கு மேலே இரவு 10 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் தாராளமாக இதை நீங்கள் செய்யலாம். இன்னும் பெஸ்ட்டான டைமிங் வேணும்னு நினச்சிங்கன்னா இரவு 8 to 9 சுக்கர ஓரையில் செய்கிறது இன்னும் சிறப்பு. உங்கள் சூழ்நிலைக்கு எது ஒத்து வருமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து செஞ்சுக்கோங்க. சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு காலியான ஒரு மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுனாலும் ஓகே தான், அது வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கண்ணாடி பவுலு, பீங்கான் பவுலு இந்த மாதிரி கூட நீங்கள் ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். மொத்தத்தில் கண்ணாடி, பீங்கான், மண் சம்மந்தப்பட்டது. இது மூணு தவிர வேறு எதையும் எடுத்துக்க வேணாம். ஏன்னா இந்த மூணுலேயும் தான் பஞ்சபூத தத்துவங்கள் வந்து கலந்துருக்குது. இப்போ இதை எடுத்துக்கோங்க. அடுத்தது நமக்கு தேவையானது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய கல்லுப்பு வந்து தேவை. வெள்ளிக்கிழமை நாளில் கல்லுப்பு வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் கைமேல் பலன் கொடுக்கும். அது உங்களுக்கே வந்து தெரியும். இது புதுசாக நீங்கள் ஒரு பாக்கெட் வச்சுருக்கீங்க, பிரிக்கலை அப்படிங்கும்போது அதிலிருந்து எடுத்துக்கலாம். ஏன்னா நிறைய சகோதரிகள் கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை நாள்னால் கல்லுப்பு வாங்குவீங்க. அந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அதுலேருந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பரிகாரத்துக்குன்னு ஒரு பாக்கெட் வந்து எடுத்து வச்சுருங்க பூஜை அறையில். அதை வந்து நான் சொல்லக்கூடிய பரிகாரத்துக்கு பயன்படுத்துங்கன்னு 2 ஆண்டுகளாக சொல்லிகிட்டு இருக்கேன். அந்த மாதிரி ஏதாவது எடுத்து வச்சுருந்தீங்கன்னா அதுலேருந்து எடுத்துக்கோங்க. இப்போ கைப்பிடி அளவுக்கு வலது கையால் எடுத்து அழுத்தம் கொடுத்து பிடித்து இந்த மண்ணகலோ இல்லை பீங்கான் பவுலோ எடுத்துக்கிட்டோம் இல்லையா, அதில் வந்துட்டு உப்பு நீங்கள் போட்டுருங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா எண்ணி 6 கிராம்பு வந்து தேவைப்படுது. இந்த கிராம்பு அப்படிங்கிறது எதிர்மறை சக்திகளை நீக்கக்கூடியது, தீய சக்திகளை அழிக்கக்கூடியது. மேலும் பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள், அதாவது மணி பிளாக்கேஜஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது வர மாதிரி இருக்கும் வராமல் போயிடும், கை கெட்டினது வாய் கெட்டலன்னு சொல்லுவோம் பாருங்கள், அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் இருந்துச்சு அப்படிங்கும்போது அதையெல்லாம் நீக்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பை வந்து ஏற்படுத்தி தரும். இப்போ 6ங்கிற எண்ணிக்கையில் ஏன் எடுத்துக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரனுக்கு உரிய வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம அவருக்குரிய எண்ணான 6ங்கிற எண்ணிக்கையில் சில பொருட்களை பயன்படுத்துறது சிறப்பு. மேலும் இன்றைக்கி தமிழ் தேதி பார்த்திங்கன்னா 24, இதனுடைய கூட்டுத்தொகை 2 + 4ங்கும்போது நமக்கு 6ன்னு கிடைக்குது. வெள்ளிக்கிழமை நாளில் இந்த 6ங்கிற சேர்க்கை வரதே வந்து சிறப்புன்னு சொல்லலாம். மொட்டோடு இருக்கிற மாதிரி முழு கிராம்பாக எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த உப்பு வந்து அந்த பவுலில் போட்டுட்டு இந்த 6 கிராம்பையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் வீட்டில் தீபம் ஏற்றுற மாதிரி இருந்தால் அந்த தீபத்துக்கு முன்னாடி உட்காந்துட்டு கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்துட்டு செய்யலாம். இப்போ கல்லுப்பு போட்டு வச்சாச்சு இல்லையா, இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த 6 கிராம்பையும் உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கிட்டு அன்னை மகாலட்சுமி தாயாரையும் முருகப்பெருமானையும் விநாயகர் பெருமானையும் மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண வரவில் இருக்கிற தடைகள் நீங்கணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், எங்களை பிடிச்சிருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் கவலைகளும் நீங்கணும்னு ஆத்மார்த்தமாக வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு இப்போ இடது கையில் இருக்கக்கூடிய இந்த கிராம்பு இருக்குது இல்லையா, இதை ஒன்று ஒன்றா வலது கையால் எடுத்து அந்த கல்லுப்பு நம்ம போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்துட்டு நீங்கள் குத்தி வைங்க. காம்பு பகுதி வந்து கல்லுப்புக்குள்ளே பொதிஞ்சு இருக்கிற மாதிரி நீங்கள் அப்படியே வந்து குத்துங்க. செடி நட்டு வைக்கிற மாதிரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இடைவெளி விட்டு நீங்கள் அப்படியே வந்து குத்திட்டு வரும்போது இது பார்த்திங்கன்னா ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு வந்துடும், வட்ட வடிவில் வந்துடும். இப்போ மொட்டு பகுதி வானத்தை பார்த்த மாதிரி இருக்கும், காம்பு எல்லாமே பார்த்திங்கன்னா உள்ளே போயிருக்கும். இப்போது இதை நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு நம்மளுடைய வீட்டில் பீரோ வைக்கக்கூடிய இடம் இருக்குது இல்லையா, தென்மேற்கு மூலை, சவுத் வெஸ்ட் கார்னர், அங்கே வந்து லாஃப்ட் இருந்துச்சுன்னா அந்த லாஃப்ட்டு மேலே வந்து நீங்கள் வச்சிடலாம். இல்லைன்னா கபோர்டு இருந்துச்சுன்னா கபோர்டு மேலே வச்சிடலாம். பீரோ இருந்துச்சுன்னா பீரோக்கு மேலே எந்த டஸ்ட்டும் இல்லை அது மாதிரி நீங்கள் சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. இல்லைன்னா பீரோக்கு அடியில் ஸ்பேஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கு அடியில் கூட நீங்கள் வச்சிடலாம். இப்போ அந்த காலத்து பீரோக்கள்லாம் அந்த மாதிரி ஸ்பேஸ் இருந்துச்சு.
இப்போ வரதுலலாம் அந்த மாதிரி இருக்க மாட்டேங்குது. உங்கள் வீட்டில் எந்த மாதிரி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. ஆனால் சவுத் வெஸ்ட் கார்னரில் தான் வைக்கணும். அதாவது தென்மேற்கு மூலையில் தான் வந்துட்டு நம்ம வைக்கணும். ஏன்னா இங்கே வைப்பதன் மூலமாக இது குபேர ஆதிக்கம் படுறதுங்கிறதுனால பணம் தொடர்பான பிரச்சனைகள் இருந்ததுங்கும் போது அது சீக்கிரமாகவே வந்து நீங்குவதற்கு வழிவகை செய்யும். இது வந்து ஒரு வாரம் 15 நாள் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த உப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப நீர்த்து போச்சு இல்லை கருப்பாயிடுச்சு அப்படிங்கும்போது நீங்கள் இந்த 15 நாளைக்குள்ளாரையே இதை நீங்கள் டிஸ்போஸ் பண்ணுறது நல்லது. இல்லை நல்லா தான் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் அதை அப்படியே வந்து வச்சுருங்க. 15 நாள் கழித்து இந்த கல்லுப்பு வந்துட்டு நீங்கள் வாஷ்பேசன் சிங்கில் தண்ணீர் திருவி விட்டு நீங்கள் கரைச்சி விட்டுருங்க. இந்த கிராம்பை நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இல்லைன்னா கற்பூரம் வச்சு எரிச்சிருங்க. இது உங்களுடைய விருப்பம்தான். இந்த 15 நாட்களுக்குள்ளாரியே வீட்டில் நல்ல ஒரு செல்வ வளம் அதிகரிக்கிறத நீங்களே வந்துட்டு கண் கூட பார்ப்பீங்க. ஏதாவது ஒரு மாற்றம் வந்து நடந்திருக்கும். சின்ன சின்ன அளவுலையாவது ஏதாவது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து தெரியும். இது உங்களுக்கு நல்லா ஒர்க் ஆகுது, நல்லா தான் ரிசல்ட் கிடைக்குது அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா நீங்கள் இதை வந்து ஒவ்வொரு 15 நாளைக்கு ஒரு முறையும் புதுசாக வந்துட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. ஏன்னா தொடர்ந்து செய்வதன் மூலமாக இன்னும் நமக்கு அதிகப்படியான பலன் வந்து கிடைக்கும். இப்போ நீங்கள் தொழில் மற்றும் வியாபாரம் செய்கிறீங்க அப்படிங்கும்போது அந்த இடத்துல கூட நீங்கள் இதை வந்துட்டு செய்யறது கடைக்கு நிறைய வந்து கஸ்டமர்ஸை அழைக்கிறதுக்கு உதவும். மேலும் திருஷ்டி நீங்குவதற்கும் உதவும். ஏன்னா கடைக்கு நல்லவங்களும் வருவாங்க, பொறாமை கண் கொண்டவங்களும் வந்து வருவாங்க இல்லையா? அவங்களுடைய அந்த கெட்ட மனசால் நம்ம கடைக்கும் நம்மளுடைய முன்னேற்றத்துக்கும் எந்த ஒரு பிரச்சனைகள் ஏற்படாமையும் இது வந்து பாதுகாக்கும். இப்போ நான் மேலே இன்றைக்கி சொன்ன நிலை இன்றைக்கி செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு அதெல்லாம் நீங்கள் செஞ்சுருந்தாலும் சரி செய்யாட்டியும் சரி அவசியமாக இந்த ஒரு பரிகாரத்தை இந்த நாளில் செய்யுங்க. ஏன்னா இன்றைக்கி இந்த சதுர்த்தி திதி கிருத்திகை இதெல்லாம் சேர்ந்து அம்சமாக மாற்றி இருக்குது. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்காது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கே செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.